ஊத்தங்கரை ஒன்றியத்தில் இன்று நடந்த இருவேறு சாலை விபத்தில் மூதாட்டி ஒருவர் பலியான நிலையில் முதியவர் படுகாயம் அடைந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை காவல் உட்கோட்ட எல்லைக்குட்பட்ட சுண்ணாலம்பட்டி மற்றும் வெள்ளக்குட்டை ஆகிய பகுதிகளில் நடந்த இருவேறு சாலை விபத்துகளில் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்த நிலையில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஊத்தங்கரை அடுத்த சுண்ணாலம்பட்டி பகுதியை சார்ந்த மூதாட்டி துளசி, வயது 65. இவர் தனது விவசாய நிலத்திலிருந்து விளைபொருட்களை மூட்டை கட்டி தலையில் சுமந்து கொண்டு ஊத்தங்கரை சேலம் 4 வழி சாலையை கடக்கும் போது ஊத்தங்கரையிலிருந்து அதிவேகமாக சென்ற அடையாளம் தெரியாத சிவப்பு நிற கார் மோதியதில் மூதாட்டி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதுகுறித்து ஊத்தங்கரை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் சிங்காரப்பேட்டை அடுத்த வெள்ளக்குட்டை பகுதியில் ஊத்தங்கரை திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முற்பட்ட நாயக்கனூர் பகுதியை சார்ந்த முதியவர் வடிவேல் என்பவர் மீது ஊத்தங்கரை நோக்கி வந்த பிக்கப் வேன் அதிவேகமாக வந்து மோதியதில் தூக்கி வீசப்பட்டு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு படுகாயம் அடைந்தார். பிக்கப் ஏர் சாலையோர பள்ளத்தில் இறங்கி நின்றது. காயம்பட்ட முதியவரை தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் ஊத்தங்கரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் நிகழ்ச்சிக்காக தர்மபுரி அரசு மருத்துவமனைக்கு மருத்துவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். மேலும் சாலையை கடக்கும் போது இருபுறமும் வாகனங்கள் வருகிறதா என்பதை பார்த்து சாலை விதிகளை பின்பற்றி சாலையை கடக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு இல்லாத காரணத்தினாலேயே இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்படுவதாகவும், தேசிய நெடுஞ்சாலையில் அளவுக்கு அதிகமான வேகத்தில் வாகனங்கள் செல்வதாலேயே இதுபோன்ற விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுவதாக சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.